தாருல் உலூம் அல் அசரி ஆன்லைன் வாயிலாக ஐந்து ஆண்டு ஆலிம் கல்வி. குர்ஆனை ஓதத் தெரிந்த, எழுத படிக்க தெரிந்த, மார்க்கத்தை கற்க ஆர்வமுள்ள பதினெட்டு வயதுக்கு மேல் உள்ள எவரும் தொடர்பு கொள்ளலாம். குறைந்த இடங்களே உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குர் ரப்பி ஸித்னி இல்மா. வகத் வரதல் கபரு அன் சய்யிதில் பஷர் அன்னஹு கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் my யுரிதுல்லாஹு பிஹி கைரன் யுஃபக்கிஹுஹு ஃபித்தீன். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலால் அலியுல் அதீம் வ ஸதக ரசூலுஹு நபியுல் கரீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதனா முஹம்மது திப்பில் குலூபி வ தவாயிஹா வ ஆஃபியத்தில் அப்தானி வ ஷிஃபாயிஹா வ நூரில் அப்சாரி வ லியாயிஹா வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லிம். அல்ஹம்துலில்லாஹ். மேடையிலே வீற்றிருக்கிற, மேடையை அலங்கரித்து கொண்டிருக்கிற நமது ஒரு ஜாமியா மஸ்ஜிதுடைய கண்ணியம் வாய்ந்த நிர்வாக பெருமக்களை, சமுதாய பெரியோர்களை, முக்கியஸ்தர்களை, சங்கைமிகு உஸ்தாத் பெருந்தகைகளை, மேடை முன்னே வீற்றிருக்கிற அருமை சகோதர சகோதரிகளை, அல்லாஹுடைய கிருபையினால் இன்னும் சில நிமிடங்களில் ஜாமியா அசரியாவிலே சற்றேறக்குறைய ஐந்து ஆண்டுகளாக கல்வி கற்று அசரி சனது பெறவிருக்கிற அருமை சகோதர சகோதரிகளை, ஒரு மகத்தான மஜ்லிஸிலே அல்லாஹ் நம்மை ஒன்று கூட்டியிருக்கிறான். எத்தனையோ பட்டமளிப்பு விழாக்களிலே நாம் இந்த மாதத்திலே கலந்து கொண்டிருக்கிறோம். அரபிக் கல்லூரியுடைய கட் பட்டமளிப்பு விழாக்கள், நிஸ்வானுடைய பட்டமளிப்பு விழாக்கள் மற்றும் ஆண்டு விழாக்கள். அந்த பட்டமளிப்பு விழாக்களிலிருந்து இது சற்று வித்தியாசப்பட்டதாக, சிறப்பு பெற்றதாக விளங்குவதை நாம் நிதர்சனமாக நாம் பார்க்கிறோம். ஒரு நல்ல நோக்கத்தோடு நம்முடைய அருமை சகோதரர் ஆலி ஜனாப் அப்துல் காதர் பாய் அவர்கள் ஜாமியா அசரியா இந்த கல்வி கலாசாலையை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். மிக தகுதி வாய்ந்த உஸ்தாதுமார்கள் ஆன்லைன் மூலமாக தங்களுடைய மாணவர் மாணவிகளுக்கு கிளாஸ் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். முழுமையான கண்காணிப்புக்கு கீழே அந்த கிளாஸ் நடைபெற்றவாறு இருக்கிறது. எந்த ஒரு சங்கடங்களுக்கும் எந்த ஒரு மன உளைச்சல்களுக்கும் இடம் தராதவாறு ஆசிரியர்கள் யார் என்கிற தகவல்கள் கூட அழைப்புதலில் பதிவு செய்யப்பட்டிருப்பதை தாங்கள் பார்த்திருப்பீர்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையிலே திறமை பெற்றவர்கள். மிகைப்படுத்தி சொல்வதற்கு ஒன்றுமே கிடையாது. அவர்கள் செய்து கொண்டிருக்கிற அந்த பணிகளை செம்மையாக செயல்படுத்தக்கூடியவர்கள். விவரித்து பேச நேரம் இல்லை, சுருக்கமாக இருக்கிறது. கல்வி என்பது எல்லா உலமாக்களும் சொல்வார்கள், கருவறையிலிருந்து நாம் நம்முடைய லகுதி செல்கிற வரை, கபர் செல்கிற வரை என்று சொல்வார்கள். அதற்கு கால அளவு கால வரம்பு கிடையாது. எவ்வளவு கற்றோம் என்றாலும் கல்லாத விஷயங்கள் நிறைய இருக்கவே செய்யும். ஒவ்வொரு நாளும் நம்முடைய அறியாமை தான் வெளிப்படுமே தவிர நம்முடைய அறிவு குறைவாகத்தான் இருக்காது. மரணம் வருகிற வரை யோசித்து பார்க்க வேண்டும். இஸ்லாமிய சமுதாயத்தினர் நாம் உட்பட எல்லோருக்குமே இந்த உணர்வு, இந்த விழிப்புணர்வு இருக்க வேண்டும். காலமெல்லாம் நாம் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். உலமாக்கள் உரை நிகழ்த்துகிறார்கள், அதன் மூலமாக எத்தனையோ விஷயங்களை நாம் கேள்விப்படுகிறோம். ஆன்லைன் மூலமாக பல விஷயங்களை கிரகிக்கிறோம். நிறைய புஸ்தகங்களை நாம் படிக்கிறோம். ஆனால் காலமெல்லாம் நாம் அறிவை கற்றுக்கொண்டே இருக்கலாம். நாம் அறியாத விஷயங்கள் ஆயிரம் ஆயிரம் அல்ல, லட்சோப லட்ச விஷயங்கள் இருக்கின்றன. முன்னோர்கள் நமக்கு அதை உணர்த்தி தந்திருக்கிறார்கள். நேற்று கூட ஒரு விழாவிலே நான் பேசிக் கொண்டிருந்தேன். ஜாகில் என்கின்ற ஒரு பேரறிஞர், ஜீம் அலிப் ஹா வா ஜாகில், முக்தசர் மானி அல் பயான் வல் பதி போன்ற கிதாபுகளில் அவருடைய பெயர் இடம்பெற்றிருக்கும். அவர் ஒரு புத்தக பூச்சி, ஒரு புத்தக பித்தராக இருந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். எப்போதும் கிதாபுகளை முத்தாலா செய்து கொண்டே இருப்பார். சம்பாதிக்கின்ற சம்பாதித்த சம்பாத்தியத்தை, வருமானத்தை புஸ்தகங்கள் வாங்குவதிலே செலவிட்டுக் கொண்டிருந்தார். குடும்பத்திலே சச்சரவு ஏற்பட்டது. இப்படி நீங்கள் செலவு செய்தால் குடும்பத்தை எப்படி கொண்டு செல்வதென உடனே ஒரு நூல் நிலையத்திலே வேலையாளாக சேர்ந்து விட்டார். பகலெல்லாம் வேலை பார்ப்பது, அந்த வருவாயை கொண்டு வந்து பெற்றோரிடத்திலே மனைவி மக்களிடத்திலே ஒப்படைத்து விடுவது, இரவு நேரத்திலே நூல் நிலையத்திலே தங்கி விடுவது, கிதாபுகளை முத்தாலா செய்து கொண்டிருப்பது, மீள் பார்வை செய்து கொண்டிருப்பது, புரட்டி கொண்டிருப்பது. மிகப்பெரிய பேரறிஞர். எங்களுக்கெல்லாம் பயமாக இருக்கும் அவருடைய பெயரை பார்த்தாலே. தத்துவ வித்தகர் அவர். நிறைய கிராஸ் கேள்வி இஷ்காலாத்துகள் கிதாபுகளை கேட்கப்பட்டு அதற்கு தக்க ஜவாபுகள் சொல்லிக்கொண்டே இருப்பார். நாங்கள் ஓதுகிற காலத்திலே பாக்கியாத் முதல்வர் பேரறிஞர் மௌலானா மௌலவி ஆபீஸ்காரி அப்துல் ஹமீது ஃபாசில் பாக்கவி எல்லோருமே சேர்ந்து நாங்கள் ஓதி கொண்டிருக்கிற போது அந்த பாடம் வரும்போது சற்று உஷாராக ஆகிவிடுவோம். அவர் ஒரு புத்தக பித்தராக இருந்தார், ஒரு வித்தகராக இருந்தார். அருமை சகோதர சகோதரிகளே, கடைசி நேரத்தில் அவர் எப்படி இறந்து போனார் தெரியுமா? ஷஹீதுல் குத்துப். இதோ கிதாபுகள் வெளியிட்டிருக்கிறார்கள், இதை முழுமையாக நீங்கள் பார்க்க வேண்டும். நாம் கல்லாத பல விஷயங்கள் இருக்கும். கிதாபுகள் எல்லாம் அவர் மேலே சரிஞ்சு விழுந்து அதன் மூலமாக அவர் உயிர் பிரிந்தது. ஷஹீதுல் குத்துப், கிதாபுகளுடைய ஷஹீத் என்று சொல்வார்கள். கிதாபுகள் சரிந்து விழுந்து அந்த ராக்கைகள் எல்லாம் அவர் மேல் விழுந்து அதனால் அவருடைய உயிர் பிரிந்தது. அன்பு சகோதர சகோதரிகளே, மௌலவிமார்களே, எனக்கும் உங்களுக்கும் நான் கேட்டுக்கொள்வது என்னவென்று கேட்டால், என்றைக்கும் இந்த கிதாபுகளோடு ஒரு தொடர்பு நமக்கு நெருக்கம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நான் மிகைப்படுத்தவில்லை அருமை சகோதர சகோதரிகளே, இது வித்தியாசமாக நடக்கிறது என்று நான் சொன்னேனே, முழு கண்காணிப்புக்கு கீழே என்று முறையாக பரீட்சை நடத்தப்படுகிறது. சரியான முறையிலே பரீட்சை தராதவர்கள் விலக்கி வைக்கப்படுகிறார்கள். அடுத்து அவர்களுக்கு வாய்ப்புகள் தரப்பட்டு சரியான ஆன்சர் தந்ததுக்கு பின்னால் தான் இந்த குழுவினருடைய முழு மதிப்பை திருப்தியை பெற்றதற்கு பின்புதான் அவர்களுக்கு அசரி சனது தருகிறார்கள். எல்லா பாடங்களுமே நம்முடைய அரபிக் கல்லூரியில் நடத்தப்படுகின்ற பாடங்கள். ஆச்சரியப்பட்டு போவோம், ஜம்முல் ஜமாபி கிளாஸ் நடத்துகிறார்கள், ஷாஃபி ஃபிகா. அதை சாதாரணமாக எல்லோருமே நடத்திவிட முடியாது. அது அல்லாமல் நிறைய கிதாபுகள், சில மாக்குலி ஃபன்னுகள் இருக்கின்றன. அதெல்லாம் இங்கே சொல்வதற்கு நேரம் மிகவும் சுருக்கமாக இருக்கிறது. எனவே அந்த அளவுக்கு ஒரு ஆழமான ஒரு மார்க்க அறிவு இந்த அசரி அருமை சகோதர சகோதரிகளுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான். எனவே உங்களுக்கு கால வரம்பு ஒன்றும் கிடையாது. எவ்வளவு காலமானாலும் எவ்வளவு வயசானாலும் கூட நாம் கற்றுக்கொண்டே இருக்கலாம். நிறைய பேரை நாம் பார்க்கிறோமே, தாடி நரைத்ததற்கு பின்னால், மீசை நரைத்ததற்கு பின்னால். அதே போன்று தாய்மார்கள் அவர்கள் அனுப்புகின்ற அந்த ஜவாபுகளை பார்க்கிற போது மிக சந்தோஷமாக இருக்கும். நாம் தெரியாத ஒரு விஷயம் அல்ல. அபூ யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கடைசி நிமிஷம் வரை அவர்கள் இல்மை கற்றார்கள். அந்த இல்மை கற்றுக்கொண்ட நிலைமையிலே ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே அந்த பதிலை அவர்கள் சரியாக தம்முடைய அருமை மாணவர் இப்ராஹிம் அல் ஜர்ராஹ் சொல்லியதற்கு பின்னால் உயிர் பிரிந்தது.
சக்கராத்திலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சொல்ல நேரம் இல்லை, பின்னால் உலமாக்கிடத்திலே கேட்டு பார்த்து கொள்ளுங்கள். சக்கராத்திலே ஒரு கொஸ்டின் தம்முடைய ஒரு ஸ்டூடெண்ட்டை கேட்கிறார். அந்த ஸ்டூடெண்ட் சரியான பதில் சொல்லவில்லை. பிறகு அவர்கள் பதில் சொல்லுகிறார், அதற்கு தக்க பதில் சொல்லுகிறார்கள். பதில் சொல்லி அந்த ஸ்டூடெண்ட், அந்த மாணவர் வீட்டை விட்டு வெளியே புறப்படுகிற போது பெண்களிடமிருந்து ஒரு சுராக், அரபியில் சுராக் என்பார்கள், ஒரு சத்தம் கேட்கிறது, உயிர் பிரிந்திருக்கிறது. கற்பதற்கு எங்கே கால வரையறை? கால வரையறையே கிடையாது. பெரியவர்கள் சிறியவர்கள் இளைஞர்கள் என்பது கிடையாது. ஜாமியா அசரியா நிரூபித்து காட்டுகிறது, சாதனை படைக்கிறது. அருமை சகோதர சகோதரிகளே, எல்லாரும் எல்லாம் கற்க வேண்டும், எல்லா நல்ல விஷயங்களையும் கற்க வேண்டும். வீட்டிலே இருந்து கொண்டு கிடைக்கின்ற நேரத்தில் எல்லாம் ஒன்று கூடி கணவன்மார்களுடைய அவருடைய அந்த ஒத்துழைப்பின் பேரில், மனைவிமார்களுடைய ஒத்துழைப்பின் பேரில் கணவன்மார்கள் கிடைக்கின்ற பார்ட் டைம், விடுமுறை நாட்கள். அருமை சகோதர சகோதரிகளை, இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு ஜாமியா அசரியா இந்த பட்டமளிப்பு விழாவிலே கலந்து கொள்வதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். அல்ல அல்லாஹ் இது போன்ற நிகழ்ச்சிகள் நம்முடைய ஊரில் சிறப்புற நடக்க வேண்டும். மட்டுமல்ல, என்னுடைய அன்பான பணிவான வேண்டுகோள், ஐயம்பேட்டையை சார்ந்த பெண்மக்கள், ஐயம்பேட்டையை சார்ந்த ஆண் மக்கள், பெரியவர்கள் இந்த ஜாமியா அசரியாவிலே இணைய வேண்டும். அருகருகே இருக்கக்கூடிய வழுத்தூர், பண்டாரவாடை, ராஜகிரி, சுற்றி இருக்கக்கூடிய முஸ்லீம் ஊர்களிலிருந்து மக்கள் இணைய வேண்டும் என்கின்ற என்னுடைய பணிவான கோரிக்கையை முன்வைத்து வல்ல அல்லாஹ் இந்த மஜ்லிஸை கபூல் செய்து புரிந்து கொள்வானாக. பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக, பாதுகாக்கப்பட்டவர்களாக நம்மை வழி அனுப்பி வைப்பானாக. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நிறைந்த பரக்கத்தையும் ரஹமத்தையும் தந்து அவனுடைய கபூலியத்தை அத்தனை பேருக்கும் தந்தர் புரிவானாக. பட்டம் பெறுகின்ற இந்த ஆலிம் ஆலிமாக்களுடைய வாழ்க்கையை சிறப்படைய செய்வானாக, வளம் பெறச் செய்வானாக என்கிற நல்ல துவாவோடு நிறைவு செய்கிறோம். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.